கிருஷ்ணர் இறக்கவில்லை என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அவர் இந்த பூமியை விட்டு செல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவரே தேர்ந்தெடுத்தார். அது ஒரு போர் கிடையாது, ஒரு பெரிய சதி கிடையாது, ஒரு சாதாரண வேடன் விட்ட அம்பு. இதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன? வாருங்கள் பார்ப்போம். பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிவிடுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். மகாபாரதத்திற்கு அப்புறம். மகாபாரத போர் முடிந்தது. கிருஷ்ணர் ஒரு உண்மையை உணர்ந்தார். மக்கள் எதற்கெடுத்தாலும் தன்னையே சார்ந்து இருப்பதை கவனித்தார். மக்கள் தங்கள் சொந்த வலிமையை மறந்து போவது நல்லது இல்லை என்று அவர் நினைத்தார். அதனால்தான் இந்த உலகத்தை விட்டு போகும் நேரம் வந்துவிட்டது என்று அவர் ஒரு பெரிய முடிவை எடுத்தார். யாதவர்களின் அழிவு மற்றும் துவாரகை. கிருஷ்ணர் மறைவதற்கு முன்னால் அவருடைய வம்சமான யாதவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழிந்து போனார்கள். கிருஷ்ணர் இதை தடுக்கவில்லை. கர்மா அதன் வேலையை முடிக்க வேண்டுமென்று அவர் நினைத்தார். யாதவர்கள் அழிந்த பிறகு கிருஷ்ணர் அங்கிருந்து கிளம்பினார். அடுத்த சில நிமிடங்களில் கடல் அலைகள் வந்து துவாரகை நகரத்தையே அப்படியே மூழ்கடித்தன.
கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அவருடைய கால்கள் ஒளியைப் போல பிரகாசித்தன. அந்த வழியாக வந்த ஜரா என்ற வேடன் தூரத்தில் தெரிந்த அந்த ஒளியை ஒரு மான் என்று தவப்பாக நினைத்து அம்பு விட்டான். அந்த அம்பு கிருஷ்ணரின் காலில் தைத்தது. அந்த வேடன் ஜரா முன்னால் ஒரு பிறவியில் ராமரால் கொல்லப்பட்ட வாலி என்று சொல்லப்படுகிறது. கர்மா யாரையும் விடாது என்பதற்கு இதுவே சாட்சி. கிருஷ்ணரின் மறைவை கேட்ட அர்ஜுனன் உடைந்து போனான். வில்வித்தையில் சிறந்த அர்ஜுனனின் கைகள் நடுங்கின. அவனுடைய வில் கீழே விழுந்தது. கிருஷ்ணர் இல்லாத உலகம் அவனுக்கு வெறுமையாக இருந்தது. ஆனால் கிருஷ்ணர் கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். மாற்றத்தை ஏற்றுக்கொள், உன் கடமையை செய், எதன் மீதும் அதிக பற்று வைக்காதே. கிருஷ்ணரின் உடல் ஒளியாக மாறி பிரபஞ்சத்தோடு கலந்தது என்று சொன்னாலும் இங்கேதான் ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்தது. இறுதியில் கிருஷ்ணரின் உடலை எரிக்க முயன்றான் ஜராவேடன். ஆனால் உடல் முழுவதும் எரிந்தும் கிருஷ்ணரின் இதயம் மட்டும் எரியவே இல்லை. அந்த இதயம் மட்டும் அப்படியே துடித்துக் கொண்டு இருந்தது. கிருஷ்ணர் இந்த உலகை விட்டு சென்றது நம்மை கைவிட இல்லை, நாம் நம் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற நம்பிக்கையில்தான். அழியாத அந்த கிருஷ்ணரின் இதயம் என்னவானது? அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். அந்த ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ள அந்த வீடியோவை மறக்காம பாருங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. அடுத்த ஒரு அதிசயமான விறுவிறுப்பான கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.